Hi hello good evening friends. இந்த வீடியோவில் போஸ்ட் மார்க்கெட் அப்டேஷன் அண்ட் நாளைக்கு மார்க்கெட் ப்ரெடிக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் தொடர்ந்து நம்மளோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெக்னிக்கலாக நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம மார்க்கெட்டில் பார்த்துட்ருக்கோம், எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்காங்க. மார்க்கெட் கண்டினியூஸ் ஒரு ஃபாலிங்கில் இருக்குன்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு இம்பார்ட்டண்டான நியூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நெகட்டிவ் நியூஸ் தான் வருது. ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டும் வந்து நல்ல டவுன் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. இப்போ இம்பார்ட்டண்டான நியூஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதானி குரூப் ஆஃப் மேலே வந்து யூஎஸில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ரீசன் பார்த்தோம் அப்படின்னா ரினியூவபிள் எனர்ஜி கான்ட்ராக்ட் ஒரு இருபதாயிரம் கோடியோட கான்ட்ராக்டை வந்து வாங்குறதுக்காக இந்திய அதிகாரிகளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூறு கோடி கிட்ட வந்து லஞ்சம் கொடுத்ததா வந்து அவர் மேலே யூஎஸ்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதனால கண்டினியூஸ் அதானியோட ஸ்டாக்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஒரு twenty to twenty three percentage வந்து டவுன் ஆயிருக்கு. இதுவுமே வந்து நிஃப்டி டவுன் ஆகிறதுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான காரணமாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா geo political news, next Q two result நெகட்டிவாக வந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்து ஒரு நெகட்டிவான நியூஸஸ் வந்து மார்க்கெட்டை இன்னுமே டவுன் ஆக்கிட்டு இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பாசிட்டிவ் செக்டார்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா power grid, ultra ultra cement, next Hindalco, Apollo hospital, Grasim வந்து ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. நெகட்டிவ்னு நம்ம பார்த்தோம் அதானி குரூப் ஆஃப்ஸ் எல்லாமே நெகட்டிவ்ல இருக்கு. அதா அதானி அண்ட் நெக்ஸ்ட் வந்து Adani ports, S B I life, S B I N, N T P C இது எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸாக இருந்திருக்கு. ஸோ இதை தொடர்ந்து நம்ம இன்னைக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆயிருக்கு, நாளைக்கு மார்க்கெட்டோட ப்ரொடிக்ஷன் நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து நிஃப்டியோட சார்ட் தான் வச்சுட்ருக்கேன். நிஃப்டியோட சார்ட் ஒன் டே சார்ட் நம்ம வச்சுட்ருக்கோம். ஒன் டே சார்ட்டில் நம்ம பார்க்குறோம் ஹெட் அண்ட் ஷோல்டரை பிரேக் பண்ணி மார்க்கெட் நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது ரெசிஸ் ஐ மீன் சப்போர்ட்டுன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து twenty three thousand twenty three thousand four ஹண்ட்ரட்ன்ற சப்போர்ட்டை பிரேக் பண்ணி market twenty three thousand three forty நைனில் க்ளோஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துருவோம். இன்றைக்கி ஸோ இப்போ நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் போகிறேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்க்கும்போது ஸோ இது வந்து fifteen minutes time frame market பார்த்தீங்க அப்படின்னா லோயர் லோ தான் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு இப்போ வரைக்குமே. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் ஒரு அப் ட்ரெண்ட்லேருந்து மார்க்கெட் கண்டினியூஸ் வந்து லோயர் லோ வச்சுட்டு வந்திருக்கு.
So இன்னைக்கு மார்க்கெட் ஒரு ஃப்ளாட் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு அகெயின் அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஸோ செல்லிங் ப்ரெஷரில் மார்க்கெட் வந்துட்டு நம்ம கொடுத்த சப்போர்ட்டை மார்க்கெட் வந்து இந்த twenty three thousand three seventy something நான் சப்போர்ட்டாக கொடுத்துருந்தேன். இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து twenty three thousand two hundred வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் மார்க்கெட் வந்து இந்த நைன் தேர்ட்டிலேருந்தே நைன் தேர்ட்டிலேருந்து மார்க்கெட் முடிகிற வரைக்கும் கன்சாலிடேஷனில் மார்க்கெட் இருந்திருக்கு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நாளைக்கு என்னோட ப்ரெடிக்ஷன் என்னோட வியூ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு ஸ்மால் கேப் டவுனில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் லெவல் மார்க்கெட் எங்கே இருக்கும் அப்படின்னா twenty three thousand two hundred வரும். Twenty three thousand two hundred twenty three thousand two ஹண்ட்ரட்ன்றது first சப்போர்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் அதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா twenty three thousand twenty three thousand வந்து செகண்ட் சப்போர்ட்டாக இருக்கும். இதுவே மார்க்கெட் வந்து அப்சைடு போச்சு அப்படின்னா twenty three thousand four hundred break பண்ணணும். Next twenty three thousand five sixty இந்த ரேஞ்சை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா தான் ஃபர்தராக வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சே போகும். ஸோ என்னோட வியூ என்ன அப்படின்னா இன்னுமே மார்க்கெட் செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. ஸோ அதனால் மேக்ஸிமம் பாயிண்ட்டை நீங்கள் கவர் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். First support twenty three thousand two hundred, second support twenty three thousand. So friends, உங்களுக்கு லைவ் மார்க்கெட்டில் சப்போர்ட் வேணும் அப்படின்னா Telegram லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு லைவ்ல மார்க்கெட்டோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம கொடுத்துருப்போம், அதை பேஸ் பண்ணி அனலைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதை நீங்கள் பேஸ் பண்ணி இப்போவே நீங்கள் ட்ரேட் எடுக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நம்ம இதை தொடர்ந்து பேங்க் நிஃப்டி போயிடுவோம். பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நம்ம நம்ம கொடுத்த அனாலிசிஸ் வந்து ரொம்பவே பக்காவாக ஒர்க் ஆகிருக்கு. எப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது நேற்று நான் அனலைஸ் பண்ண வீடியோ. ஸோ நேற்று நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு மார்க்கெட் வந்து forty nine thousand forty nine thousand eight ninety ஒன்னு டச் பண்ணோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சேம் அதே மாதிரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளாட் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு, ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ண வ பிரேக் பண்ணி வரும்போது நீங்கள் என்ட்ரி போயிருந்தால் கூட புட் சைடு ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்த்துருக்கலாம். ஸோ நம்ம சொன்ன சப்போர்ட்டை வந்து மார்க்கெட் ரியாக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து ஒரு ஃபுல் பேக் எடுத்திருக்கு. பட் பேங்க் நிஃப்டியுமே நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம இது பேங்க் நிஃப்டியில் எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பேங்க் நிஃப்டியில் இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் ஒரு க்ரூஷியல் ஜோனாக இருக்கும். ஸோ ஃபர்தராக பேங்க் நிஃப்டியில் இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம லோன் கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா forty nine thousand seven hundred around. So நம்ம ஏன் இப்படி சப்போர்ட் நம்ம போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்டாரிக்கலான ஒரு ஹிஸ்ட்ரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடி மார்க்கெட் எங்கே ரியாக்ட் ஆச்சோ அந்த இடத்துல தான் இப்போவுமே சப்போர்ட்டாக ரியாக்ட் ஆகும். ப்ரீவியஸாக எது ஹையாக இருந்துச்சோ அதுதான் இப்போ மார்க்கெட் அப்பில் போகுதுன்னா அது ஒரு ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் ஆகும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மா பேங்க் நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் ஜோன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கிட்ட. So bank Nifty resistance level fifty thousand four fifty, next fifty thousand seven hundred. Support நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா forty nine thousand nine fifty, Next level எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா forty nine six forty nine seven hundred. இதுதான் பேங்க் நிஃப்டியோட support and resistance. So market ஓப்பனிங்கில் நாளைக்கு லைவ் மார்க்கெட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் update பண்ணுறேன். ஸோ நீங்கள் Telegram லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பின் நிஃப்டி பார்க்க போகிறோம். சேம் ஃபினான்ஷியல் நிஃப்டியும் நேற்று நம்ம கொடுத்த மாதிரி தான் ரியாக்ட் ஆகிருக்கு. ஸோ ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி வரும்போது, ஐ மீன் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு இந்த அனாலிசிஸ் புரிஞ்சிருக்கும். ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணும்போது பின் நிஃப்டிலையுமே ஒரு புட் என்ட்ரி கிடச்சிது. So twenty three thousand hundred நான் சப்போர்ட்டாக கொடுத்துருந்தேன். சேம் அதை ரியாக்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து ஒரு ஃபுல் பேக் எடுத்திருக்கு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்தராக இந்த ஸ்விங் லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஸோ இந்த twenty three thousand two forty ஃபோரை பிரேக் பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடாக இருக்கும். பின் நிஃப்டி ரெசிஸ்டன்ஸுன்னு நம்ம கன்சிடர் பண்ணுறது twenty three thousand three hundred twenty three thousand three thirty something. இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக இருக்கும். ஸோ பின் நிஃப்டியோட நம்ம சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா ஃபின் நிஃப்டியோட ஒரு க்ரூஷியல் ஜோன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது twenty three thousand two hundred தான். ஸோ இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா next twenty three thousand one thirty five range வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா twenty three thousand around. So இந்த ரேஞ்சை வந்து மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுலேருந்துமே இன்னும் ஃபா ஃபால் ஆகும் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் சப்போர்ட் எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இதையும் கன் கண்டினியூவாக மார்க்கெட் ஃபால் ஆச்சு அப்படின்னா twenty twenty two thousand six hundred வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே ஸோ இது இந்த டூ ஆர் த்ரீ டேஸ் இந்த ஒன் வீக்லேயே நடந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதுக்கு மேக்ஸிமம் ஒரு one week one and half weeks ஆகும். ஸோ நாளைக்கு நீங்கள் ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் பின் நிஃப்டியில் சப்போர்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா resistance twenty three thousand four fifty, support நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா twenty three thousand one thirty, இதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட். ஃபர்தராக இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஒரு பெரிய ஃபால் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம நாளையோட ப்ரெடிக்ஷன். நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம கொடுத்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் மா வாட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.